Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி கடைவீதி மார்க்கெட்டில் பரணி ஸ்டோர்ஸ் மளிகை மற்றும் அபிஷேக பொருட்கள் விற்பனை கடை நடத்தி வருபவர் சரவணகுமார். ஆன்மீக ஈடுபாடு கொண்ட இவர் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பக்தர்கள் கண் விழித்து விரதம் இருந்து மறுநாள் காலை 21 வகையான காய்கறிகளை சமைத்து படையலிட்டு விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். ஆதலால் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் 21 காய்கறிகள் வீட்டில் சமைப்பது விசேஷமாகும். இந்நிலையில் சரவணகுமார் 1000 நபர்களுக்கு 21 வகையான காய்கறிகள் வழங்க ஏற்பாடு செய்தார். சீர்காழி போலீஸ் இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்திரன் தலைமை வகித்தார். ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர்கள் சுடர் கல்யாணம், சாமி செழியன், சுசீந்திரன், ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் Paranjothi jewellery Muthukaruppan, councillor Jayanthi Babu, Ganesan, Govindarajan, Palani Somu, sub inspector Murugavel, அண்ணா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.